இவர்களுடைய நேசத்தை நாம் எல்லோருக்கும் பொதுவாக்குவோம் என்ன அல்லா சொல்ல வருகிறான் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழிவ செல்லமுடைய இதற்கு விளக்கம் சொல்லுகிறது யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால் அல்லா அழைப்பான் யாரை அல்லா அழைப்பான் ஜிப்ரீல் யார் மலக்குகளுடைய ரஈஸ் தலைவர் ரூஹ் இன் அல்லாஹுவால் போற்றப்படக்கூடியவர் ஜிப்ரீலை அல்லாஹ் அழைத்துச் சொல்லுவான் யா ஜிப்ரீல் இன் அல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன் இந்த மனிதரை நான் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் யாரை அல்லாஹ் சொல்லுவார் யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களுடைய பெயரை ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுப்பான் ஜிபிரீலே இந்த அடியானை ரஹ்மான் நேசிக்கிறான் நீங்களும் நேசியுங்கள் ஜிபிரில் அழைப்பார் உள்ளவர்களே இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் நானும் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் வானத்தில் உள்ளவர்கள் அதற்கு பிறகு பூமிக்கு அந்த கட்டளை கொடுக்கப்படும் பூமியில் உள்ள எல்லோரும் அந்த அடியானை நேசிப்பார்கள் ஒரு கூற்றை படித்தேன் இந்த வசனத்தை ஓதும் வரை நான் அறிந்தேன் ஒரு அடியான் தான் முதலாவதாக அல்லாஹவை நேசிப்பது என்று ஒரு அடியான் அல்லாஹவை நேசித்தால் தான் அல்லாஹவனை நேசிப்பான் அதற்குப் பிறகு என்று இந்த வசனத்தை பிற படித்ததற்கு பிறகு என் முடிவை நான் மாற்றிக்கொண்டேன் அல்லாஹ் ஒரு கூட்டத்தை நீங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தொகை இதில் உறுதியாக இல்லை என்றால் உரி உருவாக்குவாள் அந்த கூட்டத்துடைய தன்மைகளை அல்ல கூறும் பொழுது சொல்கிறான் வயஹெப்பூன அல்லாஹ் அவர்களை நேசிப்பான் அவர்களும் அல்லாஹாவை நேசிப்பார்கள் என்று இங்கே அல்லாஹ் எதை முதலாவதாக சொல்கிறான்

مؤمن نیسپان اور مؤمنی منافق دان ورپان اور مؤمنی منافق دان ورپان ان اللذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ادہ فإنما يسرناه بلسانك لتبشر به المتقین وتنذر به قوم اللدہ نبی اذا قرآن اینام یلیدہ کی روم நீங்கள் பேசக்கூடிய அரபி மொழியின் அடிப்படையிலேயே நீங்கள் பேசக்கூடிய அரபி மொழியின் அடிப்படையிலேயே நாம் எளிதாக்கினோம் முத்தக்கீன்களுக்கு நச்செய்தி கூறுவதற்காக யார் அல்லாஹுவை மறுக்கிறார்களோ அந்த காபிர்களுக்கு எச்சரிக்கை கூறுவதற்காக இந்த குர்ஆனை நாம் எளிதாக்கினோம் அரபி மொழியில் நீங்கள் பார்க்கிறீர்களா இப்போது அவர்களுடைய கூச்சல்களை சப்தங்களை நீங்கள் செவிமடுக்கிறீர்களா என்று சொல்ல வருகிறான் எந்த அடையாளமும் இல்லாமல் இது போன்று பேசியவர்கள் எல்லோர்களையும் நாம் அழித்திருக்கிறோம் யார் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்று கேட்டார் கேட்கின்றார்களோ யார் நாங்கள் தான் கண்ணியவான்கள் ஈமானை பின்பற்றவில்லை ஈமானை பின்பற்றுபவர்கள் ஏழ்மையோடு வசி வசிக்கிறார்கள் என்று சொல்கிறார்களோ யார் தங்களுடைய தெய்வங்கள் தங்களை பாதுகாக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ யார் தனக்கு அல்லாஹ் தனக்கு குமாரனை எடுத்துக்கொண்டார் என்று சொல்கிறார்களோ இது போன்ற பல கூட்டங்களை நாம் அழித்திருக்கிறோம் அவருடைய எந்த அடையாளமும் இல்லாமல் என்று அல்லாஹ் பூலாலவின் இந்த சூறாவை முடிக்க